வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் 2ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024 அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். 2ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஒப்பந்தம் அமெரிக்கா தமிழ்நாடு இரண்டுக்கும் இடையே ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார். மாநாடு போட்டு எதுக்குன்னா முதலீட்டாளர்களை ஈர்க்கணும், அதுக்காக தான் அந்த மாநாடு போடப்பட்டிருக்கு. தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்றுகிறார். முதலீட்டாளர்களை மாநாடு இழுக்கணும். அப்போ அங்கேருந்து நம்ம முதலீட்டாளர்கள் நம்ம வந்து கம்பெனி வச்சு நடத்தினாங்கன்னா நம்மளுக்கு வருமானம் அதிகமாகும்ல, வேலைவாய்ப்பு கிடைக்கும், அவங்க மூலிமா நம்மளுக்கு வருமானம் வரும், சரிதானே? அது மூலிமா நாட்டோட பொருளாதாரம் வளரும் அப்படின்றக்காக அவர் சென்றிருக்கிறாரு. அதனால் இப்போ வந்து அமெரிக்காவில் ஓமியம் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி கூட ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அவங்க எலக்ட்ரோலைசர் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் ரெண்டுத்தையும் உற்பத்தி பண்ணுற கம்பெனி. இது ரெண்டுத்தையும் உற்பத்தி பண்ணுறவங்க அந்த கம்பெனி ஓமியம் வந்து அமெரிக்காவில் இருக்குது. அந்த கம்பெனி கூட ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. செங்கல்பட்டில் கம்பெனி அமைக்க போகிறாங்க. 400 கோடி முதலீடு பண்ணுறாங்க. அப்போ அது மூலிமா வேலைவாய்ப்பு அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். இப்போ நம்ம வேலைவாய்ப்பு தேடி எங்கே தான் போகிறோம்? உடனே ஒரு நாடு ஒரு பகுதி சொன்னால் டப்புன்னு நம்ம சென்னை தான் போகிறோம் எல்லாரும். அப்போ அங்கே செங்கல்பட்டு அங்கே தானே இருக்கு. செங்கல்பட்டில் 400 கோடி ஒரு கம்பெனி தொடங்கப்படுது, அமெரிக்காவை சேர்ந்த ஓமியம் கம்பெனி. அங்கே வந்து எலக்ட்ரோலைசர், பசுமை ஹைட்ரஜன் ரெண்டும் உற்பத்தி பண்ணுறாங்க. அதுக்காக அந்த கம்பெனி கூட ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த கம்பெனி அங்கே தொடங்குங்க அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டு அவங்களும் கம்பெனியை ஒத்துக்கினாங்க. அதுதான் அந்த ஃபஸ்ட்டு currentaffairs. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவள் தான் அன்றைக்கி currentaffairs பார்த்தீங்கன்னா அதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கு வந்துருங்க. விளையாட்டு செய்தியில் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா கார் பந்தயம் இங்கே வந்து சென்னையில் தான் நடந்தது. சரிங்களா? சென்னை தான் நடந்தது. இந்த கார் பந்தயத்தை எங்கே நடத்துனாங்கன்னா சென்னையில் தான் நடத்துனாங்க. அது வந்து ஃபார்முலா 4 அப்படின்ற நேமில் அந்த கார் பந்தயம் நடந்தது. இதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹியூ பாட்டர், அவர் கொச்சியை சேர்ந்தவர். ஆனால் அதெல்லாம் ஊரில் நமக்கு தேவையில்ல. ஜஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு பிளேஸ் யார், செகண்ட் பிளேஸ் யார், தேர்ட் பிளேஸ் யார், இவங்களை மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஹியூ பாட்டர். அவங்க வந்து 19 நிமிடம் 42.95 வினாடி அதில் வந்து அந்த ரீச் பண்ணுவாங்கல்ல டெஸ்டினேஷனை, அதை ரீச் பண்ணாலும் அவர் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிருக்கு. செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரூகன் ஹால்வா 19, அதாவது 19 நிமிடம் 50.25 வினாடி, அது second place Ruhan Alva. Third prize பார்த்தீங்கன்னா அபய் மோகன் 20 நிமிடம் 9.2 வினாடி. அதனால் இவர் வந்து என்ன பண்ணார், தேர்ட் பிளேஸ் எடுத்துக்கிறார். ஜஸ்ட் இது மட்டும் தான் அன்றைக்கான currentaffairs. நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். Thank you.